Hey guys, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சிபிஜே நம்பர் இருக்கிற இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன மாடல்னு சொல்லி நான் அப்புறம் சொல்கிறேன். இந்த மாடல் கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா நீங்கள் அவருக்கு கையில் காசாக கொடுத்துட்டு மிச்சம் ஐம்பத்தி ஆறு மாதத்துக்கு லீசிங் கட்டணும். ஆக மொத்தம் லீசிங்கோட இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அந்த லீசிங்கை அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். நீங்கள் தொடர்ந்து அந்த லீசிங்கை போடலாம். அதில் உங்கள்கிட்ட வசதி இருந்துன்னு சொன்னால் நீங்கள் லீசிங் காசை கூட கட்டி வேகமாக இந்த லீசிங்கை நீங்கள் முடிக்கலாம். ஓகே, இந்த கார் ஃபுல் ப்ரைஸ் எவ்வளோ வரும், மாதம் மாதம் எவ்வளோ லீசிங் கட்டணும், அப்படி மாதம் மாதம் லீசிங் கட்டி முடிஞ்சால் முழு காசு எவ்வளோ வரும், லீசிங் காசும் அவர்கிட்ட கையில் கொடுக்குற காசையும் சேர்த்து எவ்வளோ டோட்டல் வரும் என்று சொல்லிடலாம். ஃபுல் கிளியராக நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயாயிரம் பேர் வீடியோ பார்த்தாலும் ஒரு அறுபது எழுபது பேராக லைக் பண்ணுறீங்க. லைக் பண்ணுறது என்ன குற்றம்னு தெரியலை. ஜஸ்ட் இப்போ ஒருக்கா லைக் பண்ணிவிட்டு வாங்க, இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே நாங்கள் இப்போ போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னுடைய சேனலில் இந்த ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி மெம்பர் ஆகிங்கன்னு சொன்னால் இப்படி வாகனங்கள், அதாவது சுமார் ஐம்பது நூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் நான் இன்னும் வீடியோ அப்லோட் பண்ண வேண்டி இருக்குது. அது என்னுடைய கைவசம்தான் இந்த வாகனங்கள் விற்பனைக்காக இருக்குது. அப்படி வாகனங்கள் நான் யூடியூப்பில் போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனலாக வாட்ஸ்அப்பில் அனுப்பணும் நினச்சிங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனலில் நீங்கள் மெம்பர் ஆனாவே போதும். ஜாயின் பண்ணி மெம்பர் ஆகுங்க. மெம்பர் ஆகிட்டு என்னோட நீங்கள் கண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டாக்ட் பண்ணும்போது நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வாகனங்கள் மற்றதும் வாகனங்கள் விற்பனை செய்கிறவற்ற கண்டாக்ட் நம்பர் எல்லாமே தருவேன். ஒருக்கா ட்ரை பண்ணுங்கள், என்னுடைய சேனலில் மெம்பர் ஆகுங்க. Okay guys, welcome back to my channel. இந்த கார் மாடல் கரெக்டாக என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டஹி ஹாட்ஸு பூன். கரெக்டாக பேர் சொல்லிட்டுன்னு தெரியலை, அப்படி பேர் பிள்ளையாக சொன்னாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தானே, நீங்களே கரெக்ட் பண்ணிக்கோங்க. டஹி ஹாட்ஸு பூன் தான் இந்த காருடைய கரெக்டான மாடல். இது எத்தனாம் ஆண்டு மாடல்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டூ தௌசண்ட் செவன்டீன் மாடலாக இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஆட்டோ கியர் உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நீட்டாக இருக்குது, நல்ல கண்டிஷனில், பர்ஃபெக்ட் கண்டிஷனில் கார் விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, இப்போ நாம் இதோட லீசிங் அமௌண்ட் அந்த காசு பிரச்சனையை ஃபஸ்ட்டு பார்ப்போம், எவ்வளோ எல்லாம் முடியுதுன்னு. சரியா, இந்த கார் நீங்கள் எடுக்க போகிறீங்க ஓகேன்னு சொன்னால் இந்த கார் லீசிங்கோட நிற்கணும்னு நான் தொடக்கதே சொல்லியிருப்பேன். இதை எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அவருக்கு கையில் கேஷாக எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் அவருக்கு டவுன் பேமெண்ட்டாக கையில் காசாக கொடுக்கணும். மிச்ச காசு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தி ஆறு மாதத்துக்கு கட்ட வேண்டி இருக்குது. Okay, twenty four lakhs seventy five thousand first down பேமெண்ட்டாக நீங்கள் அவருக்கு கொடுத்துட்டு ஃபிஃப்டி சிக்ஸ் மந்த் இன்னும் லீசிங் பெண்டிங் இருக்குது. ஓகே, ஐம்பத்தி ஆறு மாதத்துக்கு எவ்வளோ படி ப்ரோ கட்டணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி பத்தொன்பதினாயிரம் படி ஐம்பத்தி ஆறு மாதத்துக்கு கட்டணும். ஒன் லேக் நைன்டீன் தௌசண்ட் படி ஃபிஃப்டி சிக்ஸ் மந்த் இன்ஸ்டால்மெண்ட் நீங்கள் பே பண்ணணும். ஓகே, இந்த ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் படி ஐம்பத்தி ஆறு மாதத்துக்கு நீங்கள் கட்டினா கட்டி முடிய வார அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் நீங்கள் இந்த லீசிங் காசு மட்டும் கட்ட வேண்டி இருக்குது ஐம்பத்தி ஆறு மாதத்துக்கு. ஓகே, இந்த அறுபத்தி ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ப்ளஸ் அவருக்கு நீங்கள் ஏற்கனவே கையில் காசாக கொடுக்க வேண்டிய இருபத்தி நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் இவ்வளோத்தையும் கூட்டினா இந்த காருடைய பெறுமதி வரும். அதான் உண்மை. ஓகே, இந்த ரெண்டையும் கூட்டி வார அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூற்றி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதுனாயிரம் வருது. அதாவது நீங்கள் அவர்கிட்ட கையில் கொடுக்குற காசு அது ப்ளஸ் நீங்கள் இந்த ஐம்பத்தி ஆறு மாதத்துக்கு லீசிங் கட்டுவீங்க தானே, அந்த லீசிங் கட்டி முடிஞ்சால் ஒரு தொகை வரும் தானே, இவ்வளோ கட்டிடும்னு சொல்லி இந்த ரெண்டையும் சேர்த்தா தொண்ணூற்றி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதினாயிரம் இந்த காருடைய பெறுமதியாக வரும். I think நல்ல கிளியராக உங்களுக்கு விளங்கியிருக்கும். இதை விட கிளியராக எனக்கு சொல்ல தெரியலை. ஓகே, இதில் எப்படி ப்ரோ இதை குறைக்கலாம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட கையில் கொடுக்குற காசு இருபத்தி நாலு லட்சத்தி எழுபத்தையாயிரத்தை நீங்கள் அவரோட கதைச்சு அதில் கொஞ்சத்தை குறைச்சி நீங்கள் கொடுக்கலாம். இல்லாட்டி லீசிங் போட்ட கம்பெனியோட கதைச்சு மாதம் நீங்கள் ஒரு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் கட்டணும் என்று இருக்குது. நீங்கள் உங்களோட வசதி இருக்குன்னு சொன்னால் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் படி கட்டினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கட்டுற காலம் குறையும். ஐம்பத்தி ஆறு மாதம்ங்கிறது நீங்கள் ஒரு முப்பது மாதத்தில் கட்டி முடிச்சிங்கன்னு சொன்னால் அப்படி கட்டும்போது வேகமாக எவ்வளோ குயிக்காக நீங்கள் கட்டுறீங்களோ கட்டும்போது அதில் ஒரு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். நீங்கள் அதை பற்றி ஒருக்கா கிளியராக லீசிங் கம்பெனியோட கதைங்க. சொன்னால் ஏர்லியாக கட்டினா எங்களுக்கு அதில் கொஞ்சம் காசு மிஞ்சும் என்று லீசிங்காரங்க சொல்கிறவங்க அதற்காக லீசிங் ஆகோட கேட்டு பாருங்கள். இந்த ரெண்டு வழி இருக்குது. இந்த தொண்ணூற்றி ஒரு லட்சம் ரூபா காரில் ப்ரை ப்ரைஸை நீங்கள் குறைக்கிறதுக்கு ப்ரைஸ் கூடவா குறைவான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்தவரையும் நோ ஐடியா, நான் ஒன்றுமே சொல்லலாது. சொன்னால் இது என்னுடைய ப்ரொமோஷன். ஓகே, கார் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் ஓகே லைக் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், கட்டாயம் இருக்கா லைக் பண்ணுங்கள். என்ன இவ்வளோ பேர் பார்க்குறாங்க வீடியோ, பட் ஒரு லைக் ஒரு ஐம்பது ரூபா தான் கொடுக்குறாங்க. Because எல்லாருமே சப்ஸ்கிரைபர் தான். லைக் பண்ணுறதுல என்ன பிள்ளை இருக்குது? லைக் பண்ணிவிட்டு எதுவும் குறையுதுன்னு சொன்னால் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள்.